ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஐஎன்எம் இருக்கு இல்லையா, ஐஎன்எம் சீரீஸில் வந்து அம்பேத்கர் வந்து பார்க்க போகிறோம். ஐஎன்எம் சீரீஸில் தலைவர்கள் உருவாதல் அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா பிஆர் அம்பேத்கர் அவருடைய பங்கு என்னென்ன, அவர் எழுதின பத்திரிக்கை என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இவரோட பெர்த் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி கான் காண்டோமெண்ட்டில் மத்திய பிரதேஷ். இவர் வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த பர்த் டேட்டை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா சமூக நீதி நாள் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கிலீஷில் வந்து சோசியல் ஜஸ்டிஸ் டே. சோசியல் ஜஸ்டிஸ்னாலும் சமூக நீதினாலும் ஒன்று தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து இவரை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் நம்ம நைன்த்து புக்கு தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க டீட்டெயில்டாக அவரோட எஜுகேஷனை பற்றி. ஸோ பம்பாய் பல்கலைக்கழகம் பொருளாதாரம் மற்றும் அரசியல் அறிவியலில் பட்டம் பெறாரு. பதினாறு நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து செகண்டு எம்ஏல வந்து தேர்ச்சி பெற்று பிஹெச்டியை முடிக்கிறாங்க. பன்னெண்டில் வந்து ஸ்கூ ஸ்கூல் பம்பாய் கா பம்பாய் பல்கலைக்கழகம். பதினாறில் பார்த்தீங்கன்னா எம்ஏ க கம்ப்ளீட் பண்ணுறாங்க, பிஹெச்டியும் முடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து பொருளாதாரத்தில் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொலம்பியா அமெரிக்கா இருக்கு இல்லையா, அங்கே வந்து படிக்கிறாங்க. இருபத்தி மூணில் தான் வந்து அவர் ஒரு புக்கு எழுதியிருப்பார். இங்கே வந்து பகிஷ்கிருதாத சபான்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நாணயம், அந்த நாணயமும் ரூபாய் பிரச்சனையும் அப்படின்ட்டு ஒரு புக்கு ரைட் பண்ணியிருப்பாங்க நை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். இருபத்தி ஏழில் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் நூல் சம்மந்தப்பட்ட மனுஸ்மிருதி, மனுஸ்மிருதினா மனுவோட சட்டங்கள், இதை வந்து பகிரங்கமாக கண்டிச்சிருப்பார். எந்த புக்கில்? தீண்டாமை அப்படின்ற ஒரு புக்கில். அப்புறம் இவர் வந்து வட்டமேஜை மாநாடுகள்லாம் கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னா ஆமாம், மூணாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. காந்தி கூட போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தம். இதுதான் வந்து இப்போ கூட குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா. டைரெக்டாக வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு கேட்காம அம்பேத்கரும் காந்தியும் போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுதான் பூனா ஒப்பந்தம், இருபத்தஞ்சு செப்டம்பர். அப்புறம் வந்து முப்பத்தி ஆறில் அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்னு ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க முப்பத்தி ஆறில். அவர் வந்து வரைவு குழுவோட தலைவராகவும் இருந்திருப்பார். நம்ம பாலிட்டியில் பார்த்துருப்போம், வரைவு குழுவோடைய ஹெட்டாக வந்து இருந்திருப்பார். இந்திய அரசியலமைப்புடைய தந்தை யாருன்னு கேட்டால் இவங்க தான். நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்ததுனால இவர் தான் தந்தைன்னு சொல்கிறோம். ஸோ நாற்பத்தி ஏழில் வந்து ஃபஸ்ட்டு சுதந்திர இந்தியாவுடைய அமைச்சரவையில் சட்ட அமைச்சர் சட்ட அமைச்சராக வந்து பொறுப்பேற்கிறாங்க. நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் வந்து இவருக்கு வந்து பாரத ரத்னா அப்படின்ற விருது வந்து சமர்ப்பிக்கப்படுது, கொடுக்கப்படுது. அப்புறம் இவருடைய பத்திரிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக் நாயக் அப்படின்னாலும் அம்பேத்கர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அவர் படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பன்னெண்டு பதினாறில் வந்து ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜ் வந்து இருபதில் வந்து அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதாக படிக்க போயிருப்பார். அந்த டைமில் எழுதின பத்திரிகை தான் மூக் நாயக். நெக்ஸ்ட்டு பகிஷ்கிருத பாரத், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஸோ சமதா அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது, ஜனதா கட்சி அப்படிங்கிறது முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஸோ பத்திரிகைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூக் நாயக், பகிஷ்கிருத சமதா, ஜனதா, சமதா ஜனதா. ஸோ இருபது இருபத்தி ஏழு இந்த நேம் ஆர்டர் வச்சுட்டு நீங்கள் இயர்ஸ் ஆர்டர் கூட வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஏழு. சமதா அப்படிங்கிறது சம் சமதானா சமந்தா, சமந்தா வந்து இருபத்தி ஒன்பது வயசுலேயே நடிக்க வந்துட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இருபத்தி ஒன்பது. ஜனதா, ஜனதா அப்படிங்கிறது வந்து முப்பது முப்பது. இவருடைய புக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது நம்ம படிச்சிருப்போம், புத்தரும் அவரது தர்மமும் அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு டிசம்பரில் இறந்துருப்பாங்க. ஐம்பத்தி ஆறில் வந்து இந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அவருக்கு வந்து புத்தர் மேலே ஒரு ஈர்ப்பு வந்ததன் காரணமாக. ஸோ புத்தகங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜாதி ஒழிப்பு, புத்தர் அல்லது கார்ல் மார்க்ஸு, அப்புறம் தீண்டத்தகாதவர்கள் யார் மற்றும் அவர்கள் ஏன் தீண்டத்தகாதவர்களாக மாறியிருக்காங்க, அதாவது தீண்டாமை அப்படின்னு வந்திருந்தாலே நீங்கள் அம்பேத்கர் அப்படின்றத போடலாம். நெக்ஸ்ட்டு இந்து பெண்களின் எழுச்சியும் வீழ்ச்சியும், அதுவும் இவர் புக்கு தான். அப்புறம் வந்து ரூபாயின் பிரச்சனை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து குரூப் டூவில் கேட்டாங்க. ரூபாயின் பிரச்சனை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. இதுவும் அம்பேத்கர் எழுதின புக்கு தான். இதை பேஸ் பண்ணி தான் ஆர்பிஐ வந்து ஆக்ட் வந்து கொண்டுட்டு வந்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் வந்து எந்த ஊரில் பிறந்தாங்கன்னா மகவு அப்படின்ற ஊரில் வந்து பிறந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு பஹித் பகிஷ்கிருத்தாகரணி அப்படின்ற சபாவை யார் அமைச்சாங்க பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுவும் நம்ம அம்பேத்கர் தான். நெக்ஸ்ட்டு பகத்சிங், அம்பேத்கர் மற்றும் பகத்சிங் பார்க்கலாம். ஸோ பகத்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு.